ஒரு 2-3 தினத்துக்கு பிறகு தமிழ் பொக்கிஷத்தில் வீடியோ போடுறோம், ரொம்ப ஹாப்பியான வீடியோவில் தொடங்கணும்னு நினச்சேன். ஆனால் இப்படி ஒரு விபத்தை நாம் எதிர்பார்க்கல, இந்த உலகமே எதிர்பார்த்துருக்காது. 242 பேருக்கு என்ன ஆனது அப்படிங்கிற ஒரு கேள்வி, சர்வைவர் யாருமே இருக்க வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற ஒரு பதில். அது இல்லாமல் ஒரு மெடிக்கல் காலேஜில் அந்த விமானம் விழுந்து விட்டது, அதில் 5 பேர் உயிரிழந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய அடுத்த ஷாக்கிங்கான உண்மை. இது போயிங் விமானம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இன்னொரு கூற்று. இதெல்லாம் தாண்டி அகமதாபாத்திலிருந்து லண்டனுக்கு போக இருந்த அந்த விமானத்துக்கு என்ன நேர்ந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட பேர் அவங்களுடைய தியரியை சொல்லிட்டு இருக்காங்க. அப்படி என்ன நடந்தது? இந்த கோர விபத்து நடந்தது மட்டும் இல்லாமல் நடைபெறுவதற்கு முன்னாடியே சில விதமான சந்தேகங்கள் உருவாகி இருக்கின்றன. அதை சரியாக அவங்க கவனிக்கலையா? இப்படி பல கேள்விகளுடைய விடையாகத்தான் இந்த ஒரு பதிவு இருக்க போகுது. அன்பு தமிழஞ்சங்களுக்கு தமிழ் பொக்கிஷத்தின் வணக்கங்கள். அகமதாபாத்திலிருந்து லண்டனுக்கு போக வேண்டியிருந்த ஏர் இந்தியா விமானம் AI 171 அப்படிங்கிற விமானம் தான். இந்த விமானம் பாயிங் 787 ரக விமானம். ஸோ பாயிங் 787 அப்படி இல்லைன்னா ஏர் இந்தியாவினுடைய 171. இந்த விமானம் கரெக்டாக ரன்வே நம்பர் 23லிருந்து 1:38க்கு அதனுடைய பயணத்தை ஆரம்பிக்குது. அடுத்த நிமிடம் அந்த பயணம் அதனுடைய இறுதி பயணமாக மாறிவிட்டது. ஒரு 400லேருந்து 600 அடி உயரத்தில் பறந்திருக்கலாம். அதன் பிறகு அந்த விமானத்தால் பறக்க முடியாமல் கிட்ட இருக்கக்கூடிய நிறைய மனிதர்கள் வாழக்கூடிய இடத்துல அப்படியே வந்து விழுகுது. விழுந்த கொஞ்சம் நேரத்திலேயே கரும்புகைகள் அப்படிங்கிறது எழ ஆரம்பிக்கின்றன. கிட்ட இருக்கக்கூடிய எல்லாருமே பதறி அடிச்சுட்டு அங்கே என்ன நடந்தது அப்படின்னு சொல்லி எல்லாரும் கேட்க, நிறைய பேர் ஏதாவது உதவிகள் செய்ய முடியுமா அப்படின்னு சொல்லி அங்கே போய் பார்க்குறாங்க. யாராலையுமே நெருங்க முடியாத ஒரு நிலைமையில தீப்பற்றி எரிகிறது. இது போய் மோதி விழுந்த இடம் அப்படின்னு சொல்லும்போது ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் நடந்து கொண்டு இருக்கக்கூடிய பில்டிங் அப்படின்னு சொல்லி முதல்ல சொன்னாங்க. அதன் பிறகுதான் உண்மை தெரியுது, அது ஒரு மெடிக்கல் காலேஜ் அப்படின்னு சொல்லி, பிஜே மெடிக்கல் காலேஜ். அந்த பிஜே மெடிக்கல் காலேஜ் மேலே இந்த விமானம் விழுந்ததோடி மக்கள் எல்லாருமே அச்சப்படுறாங்க. கிட்டத்தட்ட நம்முடைய 3 NDRF team அப்படிங்கிறது உள்ளே போகிறாங்க. ஒரு 90 பேர் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இவ்வளோ பேர் போயிட்டும் உயிருடன் யாரையாவது மீட்டார்களா அப்படின்னு பார்த்தா சில விதமான வீடியோக்கள் வெளியானது. கொஞ்சம் பேரை ஸ்ட்ரக்சரில் வச்சு தூக்கிட்டு போகிற மாதிரி. உண்மையிலேயே அவங்க விமானத்தில் பயணம் செய்தவர்கள் கிடையாது. இந்த விமானம் ஒரு பில்டிங் மேலே வந்து விழுந்துச்சுன்னு சொன்னோம் பார்த்தீங்களா, அந்த பில்டிங்கில் ஒரு 40லேருந்து 60 ஸ்டூடெண்ட்ஸ், முக்கியமான சில லெக்சர்ஸ் எல்லாருமே இருந்தாங்களாம். அந்த ஹாஸ்டலில் விழுந்த அந்த விமானம், அதனால் ஏற்பட்ட பாதிப்புகள், அதில் காயமடைந்தவர்கள் அப்படின்னு சொல்கிறவங்கள தான் உடனடியாக ஹாஸ்பிட்டல் அப்படிங்கிறத கொண்டு போயிருக்காங்க. ஸோ இதில் 5 மாணவர்கள் உயிரிழந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. இன்னும் 10 பேரை காணவில்லை அப்படிங்கிற அந்த தேடுதல் வேட்டையும் நடந்து வருகிறது. ஆனால் என்ன, அதிகமான தீயும் புகையும் இருப்பதால் அந்த தேடுதல் வேட்டை அப்படிங்கிறது கொஞ்சமாக டிலே ஆகுது அப்படிங்கிற ஒரு செய்தியும் வெளியாகுது. இந்த இடத்துல அதிக புகை, கரும் புகை அப்படின்னு சொல்கிற வார்த்தையை அடிக்கடி நான் பயன்படுத்துகிறேன். காரணம் இருக்குது. இது அகமதாபாத்லேருந்து லண்டனுக்கு போகணும். கிட்டத்தட்ட ஒரு 6-7 மணி நேர ட்ராவல் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இதற்கான ஃபியூவல் எல்லாமே இந்த விமானத்தில் ஆல்ரெடி என்ன செஞ்சுருப்பாங்க, நிரப்பியிருப்பாங்க. ஸோ இந்த ஃபியூவல் கொஞ்சம் தூரம் ரன் பண்ணியிருந்தா கூட அந்த ஃபியூவல் எரிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லலாம். பட் வெறும் இடத்துலையே இப்படி ஒரு விபத்து நடந்ததால் என்டையர் ஃபியூவல் என்ன ஆயிருக்கும், கீழே விழுந்து வெடிச்சு சிதறி அது பெரிய அளவு பாதிப்பை ஏற்படுத்தி இருக்கும். இந்த ஃபியூவல் அப்படிங்கிறது தான் இவ்வளோ வெயிட்டான இல்லாட்டி இவ்வளோ லாங் டியூரேஷனுக்கான ஃபியூவல் அப்படிங்கிறது தான் இங்கே மீட்பு பணியை டிலே ஆக்குகிறது, மனித உயிரிழப்புகளுக்கு அதிகமான காரணம் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. சரி, இந்த விமானம் விபத்துக்குள் ஆகிறதுக்கு முன்னாடி ஒரு நபர் அவருடைய எக்ஸ் வலைதளத்தில் வந்து பதிவு பண்ணுறார். அகமதாபாத்தில் இந்த விமானத்தில் தான் நான் வந்து இறங்கினேன். அந்த விமானத்தில் ஏசி சரியாக ஒர்க் ஆகலை, அந்த விமானத்தில் இன்ஃபோடைன்மெண்ட் அப்படிங்கிறது சுத்தமாக ஒர்க் ஆகலை, அந்த விமானத்தில் லைட் எதுவுமே எரியலை, இந்த விமானத்தில் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லி அவர் க்ரூ மெம்பர்ஸ்ட்ட சொல்லியிருக்காரு. அப்படி சொன்னதோடி மட்டும் இல்லாமல் அவர் அதை ஒரு வீடியோவாக ரெக்கார்ட் பண்ணியிருக்கார்.
Many people they are using these magazines. AC is not working at all.
அந்த இடத்துல மீதம் இருக்கும் பேசஞ்சர்ஸ் எல்லாருமே ஃப்ளைட்டில் உட்கார்ந்துருக்காங்க. அந்த பேசஞ்சர்ஸ் எல்லாருமே அங்கே இருக்கக்கூடிய லீஃப்லெட் இருக்கும் பார்த்தீங்களா, ஒரு புக்கு மாதிரி கொடுத்துருப்பாங்க. அந்த புக்கை எடுத்து விசிறிட்டு இருக்காங்க அப்படிங்கிற அந்த வீடியோ தான். ஸோ அந்த விமானத்தில் ஏதாவது பிரச்சனைகள் இருந்ததா இருக்கிறதா அப்படிங்கிறத முதல்லயே சோதிச்சிருந்தாங்கன்னா ஒருவேளை இந்த விபத்தை தவிர்த்திருக்கலாமா அப்படிங்கிற கேள்வியை சோஷியல் மீடியாவில் நிறைய பேர் கேட்டுட்டு இருக்காங்க. உலக தலைவர்கள் நிறைய பேர், அது யூனஸ் அவர்களாக இருக்கட்டும், இல்லாட்டி கனடாவினுடைய பிரைம் மினிஸ்டராக இருக்கட்டும், அமெரிக்காவாக இருக்கட்டும், இத்தாலியா இருக்கட்டும், எல்லாருமே அவங்களுடைய இரங்கலை தெரிவிக்கிறார்கள். மொத்தம் 242 மனிதர்கள் அப்படின்னு சொன்னோமே, அதுல 230 பேர் பேசஞ்சர்ஸ், 2 பேர் கேப்டன் மற்றும் ஃபர்ஸ்ட் ஆஃபீஸர் அப்படின்னு சொல்லலாம். இதுல கேப்டனா இருந்தவர் சுமித் சபர்வால் அப்படிங்கிறவரும் ஃபர்ஸ்ட் ஆஃபீஸரா இருந்தவர் கிளீவ் குண்டார் அப்படிங்கிறவரும் தான். இவங்க 2 பேருமே எக்ஸ்பீரியன்ஸ்டு பர்சன்ஸ் இல்லையான்னு கேட்டால் சத்தியமாக கிடையாது. அவங்க 2 பேருமே வெல் எக்ஸ்பீரியன்ஸ்டு. அதில் கேப்டன் அப்படின்னு சொல்லக்கூடிய சுமித் சபர்வால் அப்படிங்கிறவர் கிட்டத்தட்ட 8500 மணி நேரம் பறந்திருக்கிறார். அதே நேரத்தில் ஃபர்ஸ்ட் ஆஃபீஸர் கிளீவ் குண்டார் அப்படின்னு சொன்னோம் பார்த்தீங்களா, அவர் 1100 மணி நேரம் அப்படிங்கிறத பறந்திருக்கிறார். ஸோ 2 பேருமே வெல் எக்ஸ்பீரியன்ஸ்டானவங்க தான். 240 பேசஞ்சர்ஸ், 2 பைலட் அப்படின்னு சொன்ன பிறகு மீதம் இருக்கும் 10 நபர்கள் க்ரூ மெம்பர்ஸ். ஸோ டோட்டலாக அதில் 169 இந்தியர்கள் பயணத்தை மேற்கொண்டிருக்காங்க.
53 நபர்கள் பிரிட்டிஷ் நேஷனலிஸ்ட், ஒரு கனடாவினுடைய நபர், 7 போர்ச்சுகீஸை சார்ந்தவர்கள் இப்படின்னு சொல்லி உலகத்தில் பல மூலைகள்ல இருந்து பயணத்தை மேற்கொண்டவர்கள் அகமதாபாத்திலிருந்து லண்டனுக்கு போய் இறங்கி விடுவோம் அப்படின்னு சொல்லி அதற்கு முன்னாடி அவங்களுடைய சோஷியல் மீடியாவில் பாய் பாய் இந்தியா அப்படின்னு சொல்கிற மெசேஜிலிருந்து நாங்கள் வந்து கொண்டிருக்கிறோம் அப்படின்னு சொன்ன மெசேஜ் வர இன்னைக்கு எல்லா சோஷியல் மீடியாலையும் வைரலாக மாறிக்கிட்டு இருக்கு. ஸோ இது அவங்களுடைய இறுதி பயணம் அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாது. ஆனால் இந்த ஃப்ளைட் கிராஷ் ஆகிறதுக்கு முன்னாடி ஒரு நபர் அங்கேருந்து வீடியோ எடுக்கிறாரு. அந்த கிராஷ் ஆன அடுத்த செகண்ட் எவ்வளோ பெரிய பிக் ஃப்ளேம் வருது அப்படிங்கிறத நம்மளால் அந்த வீடியோவிலேருந்து பார்க்க முடிகிறது. அந்த வீடியோவை நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் வேணால் ஷேர் பண்ணிடுறேன். ஆல்ரெடி 4-5 வீடியோ நான் ஷேர் பண்ணியிருக்கேன் அந்த கிராஷை பற்றி. பட் அந்த கிராஷை ஆஃப்டர் என்ன நடந்தது, அங்கிருந்து எடுக்கப்பட்ட உடல்கள் வீடியோவை தயவு செஞ்சு யாரும் பார்த்துடாதீங்க, மனசு ரொம்பவே கஷ்டப்பட்டுரும். சரி, போயிங் 787 ட்ரீம் லைனர். இந்த போயிங்கை பற்றி உங்களுக்கு நல்லா தெரிஞ்சுக்கணும்னா தயவு செஞ்சு தமிழ் பொக்கிஷத்தில் போயிங் இல்லாட்டி அதற்கு நேர் எதிராக இருக்கக்கூடிய இன்னொரு நிறுவனம் அதை பற்றியான ஒரு கம்ப்ளீட் ஹிஸ்ட்ரி டீட்டெயில்ஸ் அதில் நான் பதிவு பண்ணியிருக்கேன். அதில் ஃபால் ஆஃப் பாயிங் அப்படின்னு சொல்கிற ஒரு டைட்டிலில் பார்ட் 1 or 2ல் அது இருக்கும். பாயிங்கை பொறுத்த வரைக்கும் ஏகப்பட்ட இடத்துல அதற்கு நெகட்டிவ் மார்க்கு தான். நிறைய கிராஷாக இருக்கட்டும், மிஸ்ஸிங் பார்ட்ஸாக இருக்கட்டும், சரிவர ஒர்க் ஆகாத லோக்கல் பார்ட்ஸுக்கு பதிலாக இவங்களே 3D printed பார்ட்ஸை ரெடி பண்ணுறதா இருக்கட்டும், அதில் இருக்கக்கூடிய நிறைய விசில் ப்ளோவர்ஸ் அவங்க திடீர் திடீர்னு மாயமாயிருவாங்க. அதாவது பாயிங் நிறுவனத்தில் குறிப்பாக இந்த ட்ரீம் லைனரில் ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது, மேனேஜ்மெண்ட் சரியில்லை, அதனுடைய என்ஜினியரிங் சரியில்லை அப்படின்னு சொல்கிறவங்க இறந்து விடுவார்கள். அதற்கு சிறந்த உதாரணம் ஜான் பார்னட், ஜோஷுவா டீன் போன்ற நபர்கள் தான். இவங்க எல்லாருமே பாயிங் நிறுவனத்தில் இந்த பிரச்சனைகள் இருக்குது, நாங்கள் இதை கண்டுபிடிச்சோம், அங்கே இருக்கக்கூடிய மேனேஜ்மெண்ட்டை சொன்னோம், அவங்க சரிவர இதை செய்யலை அப்படின்னு சொல்லி மக்கள் முன்னாடி வந்து பேசின அடுத்த ஒரு வாரத்தில் இல்லாட்டி ஒரு மாதத்தில் கொல்லப்பட்டு விட்டார்கள், இறந்துட்டாங்க. இதே மாதிரி அங்கே நடக்கக்கூடிய தவறுகளை சொல்லக்கூடிய நிறைய நபர்கள் இதுவரையிலும் காணாமல் போனவர்களுடைய எண்ணிக்கையில் சேர்க்கப்பட்டு விட்டார்கள். ஸோ உண்மையிலேயே இது பாயிங் நிறுவனத்தினுடைய பெரும் பிரச்சனையான்னு கேட்டால் எஸ். பாயிங் நிறுவனத்தினுடைய மற்ற விமானங்கள் பல நேரங்களில் விபத்துக்குள் ஆயிருந்தது அப்படின்னாலும் இந்த பாயிங் 787 அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சீரீஸ் விமானம் முதலாவதாக விபத்துக்குள்ளாவது இப்போதுதான் இந்தியாவில். ஏர் இந்தியாவுக்கு இது பெரும் சிக்கலான்னு கேட்டால் உண்மையிலேயே இது பெரும் சிக்கல். பொதுவாக இந்த ஏர் இந்தியாவை டாடா குரூப்புக்கு கொடுத்துட்டாங்க, டாடா குரூப் ஏர் இந்தியாவை அடுத்த ஒரு லெவலுக்கு கொண்டு போயிடுவாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்பட்ட நேரத்தில் இந்த ஏர் இந்தியாவில் நிறைய பிரச்சனைகள் இருப்பதை அப்பப்போ நம்மளால் சோஷியல் மீடியாவில் பார்க்கலாம். எலி வந்துருச்சு, பைலட்ஸ் இன்னும் வரல, அதே மாதிரி க்ரூ மெம்பர்ஸுக்கும் பைலட்டுக்கும் இடையே சண்டை வந்துருச்சு இப்படிங்கிற பல செய்திகளை ஏர் இந்தியா அப்படிங்கிற நிறுவனம் அடிபடும். ஸோ இப்போதும் அதிகமான பைலட்ஸ் இன்னும் இந்த ஏர் இந்தியாவுக்கு வரவில்லை அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டும் நிகழ்கிறது. அது கூடவே தரமில்லாத இல்லாட்டி தரத்தை சோதிக்காத பல விமானங்களை ஏர் இந்தியா இயக்குகிறதா அப்படிங்கிற கேள்வியும் இப்போது நிறைய பேர் கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. விசாரணை செய்யப்படுமே விக்கி, அந்த விசாரணையில உண்மை எல்லாமே வெளிவந்து விடுமா அப்படின்னு கேட்டா, உண்மையிலேயே மனசாட்சிப்படி ஏதாவது ஒரு விமான விபத்தினுடைய கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் இந்த உலகத்துக்கு வந்திருக்கான்னு கேட்டால் வந்திருக்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாது. அது எவ்வளோ பெரிய விமான விபத்தாக இருந்தாலும் சரி, உக்ரைன் ஒரு விமானத்தை அடித்து நொறுக்கியது ரஷ்யா அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட பேர் சொன்னா கூட அதனுடைய உண்மையான ரிப்போர்ட் வெளியாகிறதுக்கு 7லிருந்து 8 வருடங்கள் ஆனது. அதே மாதிரி ஒரு விமான விபத்தை அந்த கருப்பு பெட்டியை ஆய்வு செய்து வெளியில கொண்டு வருவதற்கு குறைந்தபட்சம் 2 வருடம் ஆகும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரியான நேரத்தில் நாம் எப்படி சாதாரண ஒரு விமான விபத்தை கடந்து செல்வது அப்படிங்கிற ஒரு கேள்வி நமக்குள்ள வருது. நம்ம எல்லாருமே கொடுக்குற காசுக்கு சீக்கிரமாக ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போயிடுவோம் அப்படின்னு நம்பி தான் விமான பயணத்தில் ஈடுபடுறோம். ஸோ தரமில்லாத விமானங்களை இயக்குவதும் இல்லை தரத்தை சோதிக்காத விமானங்களை இயக்குவதும் இரண்டுமே கடுமையான தண்டனைக்கு உட்படுத்தப்பட வேண்டும் அப்படிங்கிறது இப்போது பலராலும் எழுப்பக்கூடிய மிக முக்கியமான ஒரு சொல்லாக இருக்கிறது. எந்த தவறுமே செய்யாத பிஜே மெடிக்கல் காலேஜை சார்ந்த அந்த மாணவர்கள் என்ன நினைச்சிருப்பாங்க? அவங்களுடைய எதிர்காலத்துக்கு ஏகப்பட்ட கனவுகளை கண்டிருப்பார்கள். ஆனால் ஒரு விமான விபத்து, அந்த விமானத்தில் அவங்க பயணமே செய்யலை, வந்து விழுந்த இடத்துல அவங்களுடைய உயிர் பறி போய்விட்டது அப்படின்னு சொல்றத நம்மளால கடந்து செல்ல முடியுமா? போயிங் நிறுவனம் சொல்றாங்க, இதற்கான இழப்பீடுகளை நாங்கள் கொடுப்போம். இழப்பீடு மட்டும் போதுமா? மனித உயிருக்கு இழப்பீடுகள் கொடுத்து கொடுத்து இங்கே தவறுகள் நடைபெறவே இல்லை அப்படின்னு சொல்ற ஒரு மனநிலைமையில வந்துட்டோமா? இல்லை தவறுகள் நடக்கும், இதை நம்ம சகிச்சு தான் போயாக வேண்டும் அப்படிங்கிற மனநிலைமைக்கு நம்மளை கொண்டு வந்துட்டாங்களா? இதே மாதிரியான விமான விபத்து நடைபெறாமல் இருப்பதற்கு தரக்கட்டுப்பாடு, தரத்தை சோதித்தல், அந்த விமானம் சரியானதாகத்தான் இருக்குதா அப்படிங்கிறத ஒன்றுக்கு 2 முறை சரிபார்த்தல், இது எல்லாமே செய்யப்பட வேண்டும் அப்படிங்கிறது நீண்ட நெடிய கோரிக்கை தான். பார்க்கலாம், போயிங் நிறுவனம் இல்லை ஏர் இந்தியா இதற்கான விளக்கம் என்ன கொடுக்க போறாங்க. உயிரிழந்த ஆத்மாக்கள் இன்னும் எத்தனை நபர்கள் அப்படிங்கிறது நமக்கு தெரியல, கவர்மெண்டே இன்னும் ஒஃபிஷியலாக அறிவிக்கல. ஸோ உயிரிழந்தவர்களுடைய ஆன்மா சாந்தி அடைய நாமும் பிரார்த்தித்துக் கொள்வோம். நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.